இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுபூளைப்பூ, பூளைப்பூ, பெருபூளை சிறுபூளைன்னு இருக்குது. சிறுபூளைப்பூ பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போகிக்கு வந்து கட்டுவாங்க. இப்போ அது நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சிறுபூளை. இந்த சிறுபீளை பூவுக்கு மூத்திர கிரிச்சரம், அதான் நீர்கடுப்புன்னு சொல்லுவாங்க. நீர்கடுப்பு, எரிச்சல், கல்லடைப்பு இதுகளெல்லாம் குணமாகும். அதே போல் வாத மூத்திர கிரிச்சரம்னு சொல்லுவாங்க. வலியோட கூடிய யூரின் சொட்டு சொட்டாக போகும்போது ரொம்ப வலிச்சு சொட்டு சொட்டாக போகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இந்த சிறுபீளை பூ கஷாயம் குணம் கொடுக்கும். இதை வந்து இதோடைய வேரை வந்து நல்லா பஞ்சு போல் தட்டி கஷாயம் பண்ணி ஒரு 2 வேளை நாம் சாப்பிட்டுட்டு வரும்போது நீரடைப்பு, நீர்க்கட்டை உடைக்கும். பார்த்திங்கன்னா யூரின் போக முடியாது. ரொம்ப ரொம்ப வலியோட நீர்க்கட்டை உடைக்கும். இது உடைச்சிட்டு யூரின் நல்லா ஃப்ரீயாக போகும். இந்த கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களாம் இந்த சிறுபீளை வேர் கஷாயம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சிறுநீரகத்தை வந்து சுத்தம் பண்ணும், நீர்க்கட்டை உடைக்கும். அதே பெண்களுக்கு வந்து வெள்ளை வேட்டை இந்த நோய்களெல்லாம் பெண்களுக்கு குணமாகும். இதை வந்து இது வந்து உடலே வந்து ஒரு வெளிர் நிறமாக மாறக்கூடிய சக்தி வந்து இந்த சிறுபீளை பூவுக்கு வந்து இருக்குது. இதை பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி போகிக்கு வந்து இதை காப்பு கட்டுவாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். காப்பு கட்டும்போது நல்லா சூட்சமாக அந்த வருஷம் இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த சிறுபீளை பூவுக்கு அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது.
மெயினாக இது வேருக்கு வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் இது ஒரு அருமருந்து. இந்த சிறுபீளை வந்து ஒரு அருமருந்து. இது சிறுநெரிஞ்சில், பெருநெரிஞ்சில், அதே போல் இதில் சிறுபீளை பெருபூளை இந்த மாதிரி இருக்குது. பெருபூளையில் வந்து பூக்கள் எல்லாம் பெருசு பெருசாக பஞ்சு மாதிரி இருக்கும். இலையெல்லாம் கொஞ்சம் நீட் நீட்டாக பெருசாக இருக்கும். அது வந்து பெரும்பூளை. இது வந்து சிறுபீளை. இந்த சிறுபீளைக்கு வந்து இவ்வளோ மகத்துவ குணம் இருக்குது. மெயினாக இதை வந்து வேரோட பிடுங்கிட்டு வாங்க. வேரோட பிடுங்கிட்டு வந்து நல்லா உலர்த்தி காய வச்சு இந்த வேரை மட்டும் எடுத்து பஞ்சு போல் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒவ்வொரு சிட்டிகை சுடு தண்ணியில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது அதே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டுள்ள உடம்பு, மூத்திரக்கடுப்பு, இந்த நோயெல்லாம் குணமாகும்.